அதே போல் இஸ்ரேலுக்கு வந்து நிறைய உதவிகளை இந்த மோடி அரசாங்கம் செஞ்சிட்ருக்கு. இதனை எதிர்த்து இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள், அரசியல் தலைவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, என்ன செய்ய முடியும், எத்தனை போராட்டங்கள் நடந்தது, gaza மக்களுக்கு ஆதரவாக இந்தியாவில் எத்தனை போராட்டம் நடந்தது?
ம்.
இஸ்ரேலை வந்து திணறடித்த நாடு அப்படின்னா நாம் வந்து இப்போ ஈரானு இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல.
ம்.
ஆனால் முன்னால் அந்த பழைய ஹிஸ்ட்ரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா egypt வந்து மிக வலிமையான இராணுவ நாடாக இருந்திருக்கு.
ம்.
இஸ்ரேலுக்கு மிக கடுமையான இழப்புகளை egypt வந்து ஏற்படுத்தியிருக்கு. இவன் எப்படி வந்து அதை சமாளிக்கிறான் அப்படின்னா பணம் கொடுத்து தான் சமாளிக்கிறான்.
ம்.
கிடையாது, துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் பார்டரே முதல் கிடையாது.
கண்டிப்பா. ம். ம்.
அப்போ அவங்க என்ன, துருக்கியோட ஸ்ட்ராட்டஜி என்னென்னா சிரியாவை வைத்து இஸ்ரேலை வந்து அடிக்கிறது அப்படிங்கிறது தான்.
ம்.
இப்போ சிரியா பலவீனமாயிடுச்சு. இது சிரியாவை பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறது america இஸ்ரேலுடைய ஸ்ட்ராட்டஜி.
ம்.
இன்னும் வந்து எந்தெந்த நாடுகள்லாம் இஸ்ரேலுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்களோ அவர்கள் எல்லோருக்குமே america ஃபண்டு கொடுக்குறாங்க, ஐரோப்பிய நாடுகள் ஃபண்டு கொடுக்குறாங்க.
ம்.
நீ இஸ்ரேல் கூட இணக்கமாக போனீங்கன்னா உங்களுக்கு ஃபண்டு.
Q7 நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இஸ்ரேல் காசாவுக்கும் இடையிலான இந்த சுதந்திர palastine தனி நாடு உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நிறைவு நோக்கி இந்த போர் போயிட்டு இருக்கு. ஸோ எப்போ இந்த போர் முடியும், இப்போ தற்போதைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்காக ஊடகவியலாளர் திரு முகமது இஸ்மாயில் நம்ம கிட்ட பேச வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் பரணி.
இப்போ இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரத்துல மிகப்பெரிய ஒரு மோதல் வெடிச்சிருக்கு. எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல ஒரு மோதல் வெடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான மின் திட்டத்தை நெத்தன்யாகு ரத்து பண்ணியிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன? இவ்வளோ பெரிய ஒரு விவகாரம் முத்தி இருக்கு.
அதாவது எல்லோருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஏதோ இஸ்ரேலை கண்டு பயந்து கொண்டு அரபு நாடுகள்லாம் இருக்கிறாங்க, இஸ்ரேல் ஒரு பெரிய வீரமான நாடு, அரபு நாடுகள்லாம் கோழை நாடுகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ஆ. ஆ. ஓகே.
அது ஒரு சில வகையில் உண்மையும் கூட, பட் முற்றிலுமாக உண்மை இல்லை.
ம்.
எல்லா அரபு நாடுகளுமே இவங்களுக்கு வந்து அடிமை கிடையாது, எல்லா அரபு ஆட்சியாளர்களுமே இவர்களை கண்டு பயப்படுறதும் கிடையாது.
ம். ம்.
இவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, இஸ்ரேல் வந்து லஞ்சம் கொடுக்குற மாதிரி, நான் வந்து அட்டூழியம்லாம் செய்வேன், நீ கொஞ்சம் கண்டுக்காமல் இருந்துக்கோ, உனக்கு நான் பணம் தர்றேன் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலினுடைய அந்த மத்திய கிழக்கு பாலிசியாக இருக்குது.
ம். ம். ம்.
அந்த வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா egypt கூட பல போர்களை இஸ்ரேல் சந்திச்சிருக்கு.
ம்.
இஸ்ரேலை வந்து திணறடித்த நாடு அப்படின்னா நாம் வந்து இப்போ ஈரானு இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல.
ம்.
ஆனால் முன்னால் அந்த பழைய ஹிஸ்ட்ரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா egypt வந்து மிக வலிமையான இராணுவ நாடாக இருந்திருக்கு.
ம்.
இஸ்ரேலுக்கு மிக கடுமையான இழப்புகளை egypt வந்து ஏற்படுத்தியிருக்கு. இவன் எப்படி வந்து அதை சமாளிக்கிறான் அப்படின்னா பணம் கொடுத்து தான் சமாளிக்கிறான்.
ம்.
இப்போ பணம் கொடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் பண்ணி தரோம், எல்லாமே செய்கிறோம், நாங்கள் எங்களை தயவு செஞ்சு கண்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு படத்தில் விவேக் வந்து காலை அமுக்கி விடுவார்ல, அந்த மாதிரி தான் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு வெளியில் வந்து ஒரு ரவுடி மாதிரி தன்னை காட்டிக்கொள்வது இஸ்ரேலுடைய வழக்கம்.
ம். ம். ம்.
அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செய்தி என்னென்னா 3 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான மின் திட்டத்தை வந்து இஸ்ரேல் ரத்து செஞ்சிடுச்சு அப்படிங்கிறது. இது திட்டம் என்ன அப்படின்னா, எகிப்தில் வந்து மின்சார பற்றாக்குறை வந்து நிலவி கொண்டு இருக்குது.
ம்.
அதை சரி செய்யணும் அப்படின்னா அவங்களால உள்நாட்டு உற்பத்தி மின் உற்பத்தி அவங்கள்ட்ட இல்லை. அப்போ வந்து என்னென்னா அவங்க யோசிக்கும் போது இஸ்ரேல் வந்து அதை வந்து ஹெல்ப் பண்ணுறான். 1979 இந்த சம்பவம் நடக்குது.
ம்.
நாங்கள் வந்து உங்களுடைய மின் தேவைகளை பூர்த்தி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் வந்து மேற்கொள்கிறாங்க. அந்த ஒப்பந்தம் 3 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு ஒப்பந்தம்.
ம்.
அதாவது வந்து எகிப்துக்கு இஸ்ரேல் வந்து மின்சார உற்பத்தி செஞ்சு மின்சாரத்தை வந்து கொடுக்கறது அந்த ஒப்பந்தம்.
ம்.
சரிங்களா? இப்போ என்னென்னா அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறான். ஏன் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், egypt வந்து சினாய் அப்படிங்கிற தீபகற்பங்கிற ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதி வந்து இஸ்ரேல்கிட்ட இருந்த பகுதி தான், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பண்ண ஒரு பகுதி.
ம்.
அதை வந்து egypt வந்து அடித்து இஸ்ரேலை பின்வாங்க வச்சு அந்த பகுதியை கைப்பற்றியிருக்கிறாங்க. இந்த சினாய் தீபகற்பங்கிற பகுதி அது வந்து gaza எல்லை ஒட்டி ஒரு பகுதி.
ம்.
இப்போ என்னென்னா காசாவுக்கும் அந்த எகிப்துக்கும் இடையிலான அந்த ஒரு எல்லையாக அந்த சினாய் அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
இப்போ அங்கே வந்து egypt வந்து படைகளை குமிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த 1979 அமைதி ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் ஏற்படுது. அப்போ அதில் என்ன டிமாண்ட்னா, இந்த சினாய் தீபகற்ப பகுதியில் வந்து படைகளை egypt குவிக்கக்கூடாது அப்படிங்கிறது இஸ்ரேலோட ஒரு டிமாண்டு.
ஓகே. ம்.
சரிங்களா? இப்போ என்னென்னா egypt வந்து குவிக்கிறாங்க. ஏன் egypt வந்து படைகளை குவிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த gaza மக்களை வந்து வெளியேற்றுவதற்கு ட்ரம்ப்பும் நெதன்யாகுவும் திட்டம் போட்டிருக்கிறானுங்க.
ம்.
இப்போ தொடர்ந்து குண்டுகளை வீசும்போது அந்த மக்கள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அவங்கள வந்து egypt வழியாக அவர்களை அங்கேருந்து அப்புறப்படுத்துறது அப்படிங்கிறது அந்த திட்டம். அப்படி மக்கள் வந்து அப்படி உள்ளே வந்து வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து நிரந்தரமாகவே காசாங்கிறது இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு பகுதியாக மாறிடும். அதனால தான் தொடர்ந்து வந்து இந்த ஹமாஸ் இயக்கமாக இருந்தாலும் சரி, அதே போல் கத்தாராக இருந்தாலும் சரி, எகிப்தாக இருந்தாலும் சரி, அவங்க என்னென்னா gaza மக்களை அங்கேருந்து வெளியேற்றக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு என்னென்னா, தினமும் மக்கள் செத்து மடிகிறாங்க, அதற்கு பதிலாக அவங்க அட்லீஸ்ட் உயிராது பிழைக்கட்டுமே, அவங்களுக்கு வந்து ஏன் அரபு நாடுகள் இடம் தர மாட்டேங்கிறாங்க, ஏன் வெளிநாடுகள் இடம் தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையாக இருந்தாலும் கூட, gaza மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே அவங்க இந்த மாதிரி இடம் பெயர்ந்து உயிருக்கு பயந்து அவங்க இடம் பெயர்ந்ததுனால தான் இன்றைக்கி இவங்களை இவ்வளோ பாதிப்பில் சந்திக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஏற்கனவே அவங்க இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு உருவானப்போ அவங்க வந்து இஸ்ரேலில் இருந்திருந்தாங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட 6 லட்சம் பாலஸ்தீனர்கள் வந்து இஸ்ரேலிலிருந்து 1948 வெளியேற்றப்படுறாங்க.
ம். ம்.
1948 இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு உருவாகும் போது 6 லட்சம் பாலஸ்தீனர்கள் வெளியேறுறாங்க, வெளியேற்றப்படுறாங்க.
ம்.
அப்போ அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா, இது இஸ்ரேலுங்கிற நாடு உருவாயிடுச்சு, இனிமேல் நம்மளால் இங்கே இருக்க முடியாது, அதனால் நம்மளை வந்து இது பண்ணிடுவாங்க, நம்ம வெளியேறிடுவோம், உயிரை காப்பாற்றிக்குவோம், அதற்கு பிறகு நம்ம சண்டையிடுவோம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் அகதிகளாக வெளியேறாங்க. அதான் நகுபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இப்போ வெளியேறினதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், திரும்ப அவர்களால் அங்கே போகவே முடியல, அவங்களுடைய நிலப்பகுதி எல்லாமே இஸ்ரேலாக மாறிடுச்சு. அப்போ இன்னொரு இடம்பெயர்வுக்கு அவங்க தயாராக இல்லை. அப்போ வந்து gaza வில் வந்து என்னதான் ஆனாலும் இது நம்மளுடைய மண், இங்கே விட்டு நம்ம வெளியேறிட்டோம்னா திரும்ப இங்கே வர முடியாது அப்படிங்கிற முடிவில் உறுதியாக இருக்கிறாங்க.
ம்.
இந்த ஹமாஸ் இயக்கமும் அதை தான் சொல்கிறாங்க, என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் நம்ம இங்கே இருப்போம், இங்கே விட்டு போயிட வேணாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எகிப்தும் வந்து அதை வந்து ஆதரித்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாலஸ்தீனியர்களை நாங்கள் அகதிகளாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அவங்கள அங்கிருந்து வெளியேற்றக்கூடாது, அது ஒரு ரெட் லைன் அப்படின்னு சொல்லி எகிப்து வந்து எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதை வெளியேற்றினா அது ஒரு ரெட் லைன் அப்படின்னாங்க.
ம்.
இப்போ இந்த போரை வந்து 2 வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இந்த அரபு நாடுகளுடைய அந்த மௌனம் காரணமாக நமக்கு வந்து இந்த அரபு நாடுகள் எந்த நாட்டின் மீதுமே ஒரு நம்பிக்கை ஏற்படாமல் இருக்குது. பார்வையாளர்களுக்கு யாருக்குமே ஏற்படாது. ஏன்னா இவங்க இவ்வளோ தூரம் வேடிக்கை பார்க்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, எகிப்து இதற்கு முன்பு பலமாக இஸ்ரேலை வந்து அடித்த ஒரு நாடு தான். சிரியா வந்து மிக கடுமையான அடியை வந்து எகிப்துக்கு கொடுத்த நாடு தான். அதனால தான் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பாலிசி. இப்போ இதில் இருக்கலே ரொம்ப மோசமான நாடுகள் அப்படின்னா சவுதியும் ஐக்கிய அரபு அமீரகம் தான். இவங்க வந்து தங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு இவங்க இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பணம் கொடுக்குறான். ஆனால் மற்ற நாடுகள் ஜோர்டானும் இஸ்ரேலை எதிர்த்து கடுமையாக சண்டை போட்ட நாடு தான். இன்றைக்கி வந்து அந்த ஆட்சியாளர்கள் அடிமை மாதிரி நடந்துட்டு இருந்தாலும் கூட ஒரு காலத்தில் அவர்களும் இஸ்ரேலை எதிர்த்து மிக கடுமையான சண்டை போட்டு மிகப்பெரிய டேமேஜஸ் ஏற்படுத்தினவங்க தான். இன்றைக்கும் இராணுவ வலிமை அவர்களுக்கும் இருக்குது. ஜோர்டான் அப்படிங்கிற சும்மா சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது. அவர்களுக்கும் குறிப்பிடத்தக்க இராணுவ வலிமை இருக்குது, எகிப்துக்கு இராணுவ வலிமையெல்லாம் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, இந்த நெதன்யாகுவின் திட்டம் வந்து எவ்வளோ தூரம் தோல்வியை நோக்கி போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கணும். இவன் என்னென்னா, அந்த gaza மக்களை அடித்து கொன்று அவங்களை அங்கேருந்து வெளியேற்றி அதை வந்து முழுமையாக கைப்பற்றுவது, அல்லது அமெரிக்காவை வைத்து நிர்வாகம் செய்வது, அல்லது வந்து அரபு நாடுகளை வச்சு நிர்வாகம் செய்வது, இப்படின்னு திட்டம்லாம் போட்டு இருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி palastine ஐ தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு உலக நாடுகள் தயாராகிட்டாங்க.
ம்.
ஏற்கனவே 193 நாடுகளில் கிட்டத்தட்ட 143 நாடுகள் ஏற்கனவே அங்கீகரிச்சுட்டாங்க.
ம்.
அங்கீகரிக்காத ஐரோப்பிய நாடுகள் கிட்டத்தட்ட 15 நாடுகள் புதிதாக அங்கீகரிப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த சைடு இருக்கிறது யாருன்னு சொன்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டி நாடுகள் மட்டும்தான்.
ம்.
இன்னும் palastine தனி நாடாக அங்கீகரிக்காமல் இருக்கிறாங்க. உலகத்தினுடைய பெரும்பகுதி கிட்டத்தட்ட ஒரு 80% மேற்பட்ட நாடுகள் இன்றைக்கி பாலஸ்தீனத்தை அங்கீகரிச்சிட்டாங்க. இதுவே இஸ்ரேலுடைய வெளிநாட்டு கொள்கைக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு தோல்வி. இவ்வளவு நாட்களாக இவன் போரை நடத்தி எந்த பிரயோஜனமுமே இல்லை.
ம்.
நெதன்யாகுவின் திட்டம் என்ன? அங்கே இருக்கிற மக்களை வெளியேற்றணும்னு தான். ஆனால் பட் தனி நாட்டுக்கு உலக நாடுகள் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் என்ன ஆகும்? அது அந்த நாடாக தான் கருதப்படும். அங்கே இருப்பவர்கள் அந்த நாட்டின் சிட்டிசனாக கருதப்படுவாங்க, அது அரசாங்கமாக கருதப்படும்.
ம்.
அப்போ இது நெதன்யாகுவுக்கும் அமெரிக்காவுக்கும் கிடைத்த மிகப்பெரிய ஒரு தோல்வியாக இது இருக்குது. எனவே இதில் வந்து இது இந்த ஒரு முயற்சியை, பாலஸ்தீனுடைய இந்த முயற்சியையும் தனிநாடு முயற்சியை வலுப்படுத்தக்கூடிய விதமாக தான் எகிப்து வந்து சினாய் பகுதியில் மிலிட்ரியை வந்து குமிச்சிருக்கிறாங்க. இது வந்து சும்மா எகிப்து வந்து சும்மா ஒரு ஃபிலிம் காட்டுறாங்க அப்படின்லாம் எடுத்துக்க முடியாது. நிச்சயமாக இந்த இஸ்ரேல் வந்து வரம்பு மீறி இன்னும் ஏற்கனவே வரம்பு எல்லா வரம்பையும் மீறிட்டாங்க. இன்னும் வரம்பு மீறி அவங்க போகிறாங்க, மக்களை வெளியேற்றுறாங்க அப்படின்னு சொன்னால் எகிப்து வந்து புதிய போரை தொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
Okay sir.
அடுத்ததாக நீங்கள் இன்னொரு கோயிலுக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். துருக்கியை பற்றி விமர்சனத்தை நம்ம சமூக வலைதளங்களில் பார்க்க முடியுது.
ஆ, ஆ.
துருக்கி வந்து ஒரு கோழை நாடு, துருக்கி வந்து அவங்க வந்து சும்மா வாயில தான் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்களை பார்க்குறோம்.
ம். ம்.
அதாவது எப்படின்னா, போராளி குழுக்கள் தான் தாங்கள் நினைச்ச விஷயத்தை உடனே செய்ய முடியும். ஒரு நாடு வந்து அப்படி நினைச்ச விஷயத்தை உடனே செய்ய முடியாது. ஒரு போர் அப்படிங்கிறத வந்து ஒரு நாடு வந்து திடீர்னு வந்து ஒரு இன்னொரு நாட்டுக்காக ரெண்டு நாட்டுக்கு இடையில சண்டை நடக்கும்போது மூன்றாவதாக ஒரு நாடு அதை வந்து தலையிடுவது அப்படிங்கிறது வந்து இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அப்படி நடக்கவே இல்லை.
ம். ம்.
உதாரணத்துக்கு உக்ரைன் போர் எடுத்துக்கிட்டோம்னா அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாலும் கூட படைகளை வந்து யாரும் அனுப்பலை. நீ சண்டை போடு, உனக்கு தேவையான விஷயத்தை ஆயுதம் பணம் தரேன், நீ சண்டை போடு, இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது.
ம்.
இப்போ துருக்கி வந்து டைரெக்டாக போய் அப்படி போய் சண்டை போட்டுற முடியாது. பாலஸ்தீனத்தை அட்டாக் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய குழுக்களுக்கு தான் ஆதரவு தர முடியும். அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுக்களுக்கு ஆயுதத்தையோ உளவு தகவல்களையோ அப்படி தான் தர முடியுமே தவிர நேரடியாக மிலிட்ரி கொண்டு போய் இறக்கி அவங்க செய்ய முடியாது. ஏன்னா ரெண்டு பேத்துக்கு பார்டரே முத கிடையாது. துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் பார்டரே முத கிடையாது.
கண்டிப்பா. ம். ம்.
அப்போ அவங்க என்ன, துருக்கியோட ஸ்ட்ராட்டஜி என்னென்னா சிரியாவை வைத்து இஸ்ரேலை வந்து அடிக்கிறது அப்படிங்கிறது தான்.
ம்.
இப்போ சிரியா பலவீனமாயிடுச்சு. இது சிரியாவை பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறது america இஸ்ரேலுடைய ஸ்ட்ராட்டஜி.
ம்.
சிரியாவில் எப்போனாலும் போய் அடிச்சுட்டு வர்ற மாதிரி ஒரு சூழலை அங்கே உருவாக்கணும் அப்படிங்கிறது. துருக்கியோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா சிரியாவை வலிமைப்படுத்துவது. சிரியா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வச்சு இஸ்ரேலுக்கு நம்ம நெருக்கடி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது துருக்கியோட ஸ்ட்ராட்டஜி.
குடுக்கலாம். அவங்களும் அனாவசியமா உள்ள வர முடியாதுங்கிற ஒரு விஷயம்.
ஆமாம், யாரும் வர முடியாது.
ம்.
இந்த போர் வந்து அதாவது ஒரு நாடாக வர முடியாது.
ம். ம்.
போராளி குழுக்கள் வரலாம்.
ம்.
போராளி குழுக்கள் அவங்க வருவாங்க. உதாரணத்துக்கு அன்சர் அல்லா ஏமனை சேர்ந்தவங்க வராங்கன்னா அது ஒரு போராளி குழு.
ம்.
அவங்க அந்த நாட்டை வந்து முழுமையாக கண்ட்ரோலில் எடுத்ததுனால அவங்களால வர முடியுது. இன்றைக்கி ஈரான் வராங்க அப்படின்னா இந்த IRGC அப்படிங்கக்கூடிய அந்த படைகள் தலைமையில் அந்த நாடு இருக்குது. அது ஆயத்துல்லா கமேனிங்கிறவர் இருக்கிறாரு. அதனால் அவங்க தைரியமாக போர்களில் வந்து ஈடுபடுறாங்க. துருக்கி வந்து எப்படின்னா ஒரு ஜனநாயக நாடு. அங்கே எதிர்கட்சிகள் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த பிரசிடென்ட் எர்டோகானை விட வலிமையாக அங்கே எதிர்கட்சிகள் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க எப்படா இவரை வந்து காலி பண்ணலாம், எர்டோகானை எப்படி காலி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
<laughs>
இப்போ எதிர்கட்சிகள் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ எர்டோகான் பாலஸ்தீன்களை ஆதரிக்கிற அளவு கூட அந்த எதிர்கட்சிகளை ஆதரிக்க மாட்டாங்க. அவங்களாம் ப்ரோ வெஸ்டர்ன்னு, அவங்க ப்ரோ அமெரிக்கன், புரியுதுங்களா?
ஆனா சார் நீங்க
இந்த மாதிரியான அரசியல்லாம் வந்து அதில் இருக்குது.
இப்படி சொல்றீங்க. ஆனா இப்ப நம்ப சார் இப்போ நம்ம Q7ஓட நேயர்கள் அதுல வந்துட்டு கமெண்ட் போடுறது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, எர்டோகான் வந்து ஒரு நயவஞ்சகன்.
Q7.
அதாவது ஆதரிக்கிற மாதிரி ஆதரிச்சுட்டு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து ஜிஞ்சா கடிக்கிறான். இது தெரியாம நீங்க பேசுறீங்களேப்பான்ட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது நாமெல்லாம் இந்தியாவில் இருக்கிறோம்.
ம்.
இன்றைக்கி இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்குமான உறவு அப்படிங்கிறது வலிமையாக இருக்குது.
ம்.
இஸ்ரேலிருந்து அதிகமான ஆயுதங்களை வாங்கக்கூடிய நாடாக இந்தியா இருக்குது. அதே போல் இஸ்ரேலுக்கு வந்து நிறைய உதவிகளை இந்த மோடி அரசாங்கம் செஞ்சிட்ருக்கு. இதனை எதிர்த்து இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள், அரசியல் தலைவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, என்ன செய்ய முடியும், எத்தனை போராட்டங்கள் நடந்தது, gaza மக்களுக்கு ஆதரவாக இந்தியாவில் எத்தனை போராட்டம் நடந்தது.
ம்.
அப்போ இங்கே வந்து அப்படி நடத்த முடியாது. அப்படி நடத்தின போராட்டங்கள் ஒடுக்குமுறைகளை சந்திச்சிருக்கு. அப்போ போராட்டம் நீங்கள் நடத்தினீங்கன்னா நீங்கள் கைது செய்யப்படுவீங்க, உங்கள் மீது கடுமையான வழக்கு பதிவு செய்யப்படும், உங்களுக்கு பல நெருக்கடி கொடுக்கப்படும்.
ம்.
அப்போ போராட்டங்களே நடக்கிறது இல்லை. ஆனால் இந்தியா வந்து உலக அரங்கத்தில் இன்னும் வந்து ப்ரோ இஸ்ரேல் ஸ்டாண்ட்லேயே தான் இருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா 4 பத்திரிகையாளர்களை அண்மையில் கொலை பண்ணாங்க.
ம்.
அதற்கு கூட இந்தியாவோட கண்டனம் பார்த்தீங்கன்னா அப்படி பூசி மெழுகுன மாதிரி ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
ம்.
அப்போ
சரி, 10ஓட 11 நம்ம சொல்லி வைப்போம்னு
நீங்கள் இந்த மோடி அரசாங்கத்தை எதிர்த்து வலிமையாக இங்கே ஒரு போராட்டத்தை நீங்கள் நடத்த முடியுமா? நடத்தினா என்ன ஆகும்?
வாய்ப்பு இல்லை.
ஒடுக்குமுறைக்கு நீங்கள் ஆளாவீங்க. அப்போ எதற்கு நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோருமே பெரும்பாலும் 2 வருஷமாக பெரிய போராட்டங்களை நம்ம பார்க்கவே முடியல.
எஸ். ம்.
அப்போ இதற்குன்னு சொல்லி இந்தியா ஐரோப்பிய நாடுகள் முழுக்க போராட்டம், பிரிட்டனில் போராட்டம் நடக்குது, இஸ்ரேல்லையே போராட்டம் நடக்குது,
ம்.
america வில் யூனிவர்சிட்டி மாணவர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, ஐரோப்பா முழுவதும் போராட்டம் நடக்குது.
ம்.
ஆனால் இந்தியாவில் அந்த மாதிரியான போராட்டங்களை நம்ம பார்க்க முடியல. ஏன் அப்படின்னா போராட்டம் நடந்தால் இவங்க ப்ரோ இஸ்ரேல் கவர்மெண்ட்டு, இவங்க நம்ம ஒடுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி பயம் உங்களுக்கு இருக்குல்ல.
கண்டிப்பா சார். ம்.
அப்போ உங்களுக்கு அவ்வளோ பயம் இருக்கும்போது அதே மாதிரி தானே அந்த நாடு, ஒரு நாடு துருக்கின்னு ஒரு நாடு அப்படின்னு இருக்கும்போது அந்த நாட்டினுடைய எல்லா விஷயத்தையும் அவன் பார்க்க தான் செய்வான். இப்போ இஸ்ரேல், இப்போ துருக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா வான் பாதுகாப்பு அமைப்பை பலப்படுத்தியிருக்கிறாங்க, நிறைய சுரங்கங்கள் பங்கர்களை தோண்டியிருக்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
இப்போ இவங்க போய் இஸ்ரேலை போய் அடிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது இஸ்ரேல் அப்படிங்கிறது நம்ம எல்லோரும் நினைக்கிற மாதிரி வந்து இஸ்ரேல் அப்படிங்கிறது ஒரு தனி நாடு கிடையாது.
ம்.
அது வந்து ஒரு காலனி. அது வந்து america ஐரோப்பிய நாடுகளுடைய ஒரு காலனி. இஸ்ரேலை வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், இஸ்ரேலை தொடை தெரிவது அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளுக்கு ஒரு மாத வேலை தான்.
ம்.
ஒரே ஒரு மாதம் அந்த மொத்த இராணுவம் சேர்ந்தாங்கன்னா இஸ்ரேலை தொடர் தெரிஞ்சிருவாங்க.
ம்.
ஆனால் ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க, ஏன் செய்ய முடியல அப்படின்னா அது இஸ்ரேல் கிடையாது, அது america வும் மேற்கத்திய நாடுகளுடைய ஒரு கூட்டுப்படை அங்கே இருக்குது.
america வோட கையாளு. ம். ம்.
நீங்கள் அவங்கள காலி பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து மிகப்பெரிய போர் தொடுப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 நாடுகள், ஐரோப்பிய நாடு எல்லாம் இன்றைக்கி ஆஸ்திரேலியா palastine அங்கேயே இருக்குது, பிரிட்டன் அங்கேயே இருக்குது, இத்தாலி ஜெர்மனிலாம் அங்கேயே இருக்குது, பெல்ஜியம்லாம் அங்கேயே இருக்குது.
ம்.
இவங்கெல்லாம் இஸ்ரேலை திட்டுறாங்க வைக்கிறாங்க. நம்ம நிறைய செய்திகளை போடுறோம், பார்க்குறோம். இது எல்லாமே பம்மாத்து தான்.
ம்.
நீங்கள் இஸ்ரேலை தொடாத வரைக்கும் தான் அவங்க, இஸ்ரேல் உங்களை அடிக்கிற வரைக்கும் தான் அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க. இஸ்ரேலை போய் நீங்கள் போய் ஒரு 2 முஸ்லீம் நாடுகள் சேர்ந்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா ஐரோப்பிய நாடுகளும் ஒன்று சேர்ந்து வருவாங்க.
தொட்டா கெட்டுவாங்க அப்படிங்கிறது தெரியும்.
கிட்டத்தட்ட 10 வருஷம் 20 வருஷம்னாலும் அவங்க போர் நடத்துவாங்க. அவ்வளோ தூரம் அவர்களுக்கு வலிமை இருக்குது, அவ்வளோ தூரம் அவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்குது, படை வலிமை எல்லாமே இருக்குது, ஆயுதங்கள் எல்லாமே இருக்குது.
ம். ம்.
அதற்கு பயந்துக்கிட்டு தான் அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் மூலம் நம்ம போவோம்னு சொல்லி இந்த அரபு நாடுகள் எல்லோருமே என்ன செய்கிறாங்க, அமைதியாக இருக்கிறாங்க. பட் அதையும் மீறி என்ன ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய போராளி குழுக்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட தைரியம் அப்படிங்கிறது யாருக்கும் வராது.
ம்.
அந்த அளவுக்குலாம் இந்த தைரியத்தை நம்ம அரபு நாடுகள் தலைவர்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது.
ம். கண்டிப்பா சார். இப்போ மைக்ரோசாஃப்ட்டை சேர்ந்தவங்க ஒரு வருஷத்துக்கு பல கோடி சம்பாதிச்சவங்க கூட எனக்கு gaza மக்களுக்காக நாங்க சப்போர்ட் பண்றோம்னு அவங்க ஆதரவு கொடுத்ததுனால மைக்ரோசாஃப்ட் வேலையை விட்டு தூக்குச்சு. இப்போ தனி ஒரு மனிதனா இவங்க 4 பேரே வந்து வேலை போச்சுன்னா பரவாயில்ல, ஒரு சுதந்திரத்துக்காக நம்ம குரல் கொடுப்போம்னு கொடுத்துருக்காங்க. அரபு நாடுகள் வந்து இன்னும் சிலர்ல வாய் திறக்காம அமைதியா இருக்காங்க. இஸ்ரேல் மேல அவ்வளவு பயமா என்ன உங்களுக்கு?
அதுதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி, america அதாவது வந்து இஸ்ரேல் கூட நீங்கள் இணக்கமாக நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து முதலீடு தரேன் அப்படின்னு america சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
சரிங்களா? எகிப்து நாட்டுக்கு வந்து america வந்து நிதியுதவி தராங்க.
ம். ம்.
இராணுவத்திற்கு, எகிப்துடைய இராணுவத்திற்கு america நிதியுதவி தராங்க.
ம்.
புரியுங்களா? எகிப்தினுடைய கல்வி வளர்ச்சி அடிப்படை கட்டமைப்புக்கெல்லாம் america நிதியுதவி தராங்க. வருஷம் வருஷம் மிகப்பெரிய நிதியை கொடுத்துட்ருக்காங்க. இடையில தான் trump கொஞ்சம் ஸ்டாப் பண்ணார்.
ம்.
அதெல்லாம் america எகிப்துக்கு தராங்க, ஜோர்டானுக்கு தராங்க.
ம். ம்.
இன்னும் வந்து எந்தெந்த நாடுகள்லாம் இஸ்ரேலுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்களோ அவர்கள் எல்லோருக்குமே america ஃபண்டு கொடுக்குறாங்க.
ம்.
ஐரோப்பிய நாடுகள் ஃபண்டு கொடுக்குறாங்க. நீ இஸ்ரேல் கூட இணக்கமாக போனீங்கன்னா உங்களுக்கு ஃபண்டு.
ம்.
அப்போ என்னென்னா இப்படி காசு கொடுத்து அந்த நாடுகளை விலைக்கு வாங்குவது.
ம்.
இன்னொரு பக்கம் சவுதி அரேபியா, இது ஐக்கிய அரபு, இவங்களாம் மன்னராட்சி.
ம்.
இவன்கிட்ட பணம் வந்து கணக்கில் இல்லாமல் இருக்குது. இந்த பணத்தை வந்து வச்சு அவன் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவனுக்கு அந்த ஆயுதம் தேவை, அவனுக்கு படை தேவை.
நிச்சயமா. ம்.
அப்போ அந்த படை வலிமையை நான் உங்களுக்கு தரேன், இவனுக்கு பணம் தரேன், அவன் வந்து திருப்பி அடிப்பான். எகிப்து வந்து நீ எகிப்து கூட சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது, அவன் திருப்பி அடிப்பான்.
ம்.
அவன்கிட்ட படை வலிமை இருக்குது, அவன்கிட்ட நேஷ்னாலிட்டி இருக்குது, எல்லாமே பண்ணுவான். அப்போ அவனுக்கு பணத்தை கொடு. இவன்கிட்ட பணம் இருக்குது, இவனுக்கு பணம் தேவையில்லை, இவனுக்கு பாதுகாப்பு தேவை. யாருக்கு?
ம்.
மன்னர் குடும்பத்துக்கு பாதுகாப்பு தேவை.
ம்.
அப்போ இவனுக்கு பாதுகாப்பை கொடு. அப்போ இந்த மாதிரி ஒரு இவன் வந்து என்ன செய்கிறான், இவன் காரியத்தை சாதிக்கணுங்கிறதுக்காக இஸ்ரேலும் america வும் இந்த மாதிரி ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ ஈரான் மாதிரியான நாடுகள் வந்து பணமும் வேணாம், உன்னுடைய பவரும் வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லி தைரியமாக எதிர்த்து நின்று சண்டை போடுறாங்க.
ம். Okay sir. அப்புறம் இதுல ஹமாஸ பொறுத்தவரைக்கும் அபு உபைதா வந்து ஒரு ரேடியோ நெட்வொர்க்கையே வந்து அவரு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு 1000 பேர் வச்சு வேலை வாங்கியிருக்காரு. பல தகவல்கள் வந்து பரிமாறி இருக்காரு. அத பத்தி சொல்லுங்களேன். ஏன்னா அது வியப்பா பார்க்குறாங்க. அத்தனை விதமான மீடியாக்களும் வந்து ரொம்ப வியப்பா பார்க்குறாங்க. அத பத்தி சொல்லுங்களேன்.
அதாவது இந்த ஹமாஸ் அமைப்புடைய இராணுவ பிரிவினுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டு விட்டாருன்னு சொல்லி இஸ்ரேல் வந்து சொல்கிறாங்க.
ம். ம்.
இஸ்ரேல் அஃபீஷியலாக சொல்கிறாங்க. பட் ஹமாஸ் அமைப்பு வந்து இன்னும் அதை வந்து உறுதிப்படுத்தலை, அவங்க சைடில் உறுதிப்படுத்தலை.
உறுதிப்படுத்தல. ஆ.
இப்போ வந்து என்னென்னா இன்னொரு தகவல் இஸ்ரேல் ஊடகங்கள்லாம் வெளியிடுறாங்க. என்னென்னா அபு உபைதா கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் ஒரு மிகப்பெரிய மீடியா நெட்வொர்க்கை gaza வில் கட்டமைத்து வைத்திருக்கிறார்.
ம். ம்.
அந்த நெட்வொர்க் எப்படின்னு சொன்னால், போர்க்களங்களில் நம்ம அடிக்கடி வீடியோஸ் பார்ப்போம். இஸ்ரேல் படைகள் தாக்கினதை வந்து அப்படியே ஜூம் பண்ணி அதை எடிட்டிங் பண்ணி வெளியிடுவாங்க.
ம்.
இப்போ போர்க்களங்களில் போய் பணியாற்றக்கூடிய செய்தியாளர்களை உருவாக்கியிருக்கிறாங்க.
ஆ. ம்.
அதே போல் இஸ்ரேல் ஊடகங்களில் என்னென்ன செய்திகள்லாம் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு ஏற்றாற்போல் வந்து நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஹமாஸ் அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய விதமாக ஒரு டீம், இப்படி வந்து பல விங்குகளை வைத்து கிட்டத்தட்ட 1000 பேர் அந்த ஹமாஸினுடைய மீடியா விங்கில் மட்டுமே 1000 பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதில் வந்து இந்த போரில் வந்து ஒரு 200 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, மீதி 800 பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஹமாஸை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனுடைய மீடியா விங்கை முதல்ல ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து அபு உபைதாவை டார்கெட் பண்ணோம்.
ஆ. ம்.
இப்போ வந்து அதை நோக்கி தொடர்ந்து போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிற தகவலை வந்து இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஓகே.
இஸ்ரேல் கூட சண்டை போட்டு போட்டு பாலஸ்தீனியர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு விஷயத்தில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
ம்.
ரெண்டுன்னு சொல்ல முடியாது, சில விஷயங்களில் இஸ்ரேல் எது எதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களோ அதெல்லாம் இவர்களும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதில் ஒன்று வந்து என்னென்னு சொன்னால் மருத்துவத்துறை.
Okay sir. ம்.
அதிகமான மருத்துவர்கள் இருப்பாங்க gaza வில். ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ரொம்ப தேவை, அத்தியாவசிய தேவைங்கிறனால அந்த அந்த படிப்பை வந்து அதிகமாக படிப்பாங்க.
ம். ஆ.
அதற்கு பிறகு போர் தந்திரங்கள் அதை படிப்பாங்க. அதுக்கு பிறகு உளவு தகவல்களை சேகரிப்பது அதை வந்து அவங்க படிப்பாங்க.
ம்.
அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மீடியா விங்கு, இதில் வந்து அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம். ஆ.
இன்றைக்கி உலகம் முழுவதும் இன்றைக்கி வந்து இஸ்ரேல் தலைவர்களே சொல்கிறான், உலகம் முழுவதும் வந்து ஹமாஸ் தங்களுடைய செய்தியை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
ம்.
இன்றைக்கி உலகம், அதாவது gaza வில் அவர்கள் மக்கள் அடி வாங்கினாலும் உலகம் முழுக்க இன்றைக்கி அவங்கள பற்றி பேசக்கூடிய வகையில் அவர்களுக்கு ஆதரவாக அவங்க மாற்றிட்டாங்க. அதுதான் அந்த மீடியா விங்கோட வலிமை.
ம்.
இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, அங்கே குடிக்க தண்ணி கூட இல்லை, சாப்பாடே இல்லை.
ம்.
ஆனால் இஸ்ரேல்கிட்ட எல்லாமே இருக்குது. எல்லாம் இருந்து எல்லா உலகத்தினுடைய எல்லா ஊடகங்களையும் நினச்சா இஸ்ரேல் அங்கே கொண்டு வர முடியும். நம்ம ஊர்லேருந்து தந்தி டிவிலாம் கூட கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நியூஸ் போட வச்சான் இஸ்ரேல்.
ம். ம். ம்.
அந்தளவுக்கு அவன்கிட்ட பொருளாதார வலிமை இருக்குது, எல்லாமே மீடியா வலிமை எல்லாமே. உலகத்தில் இருக்க பெரும்பாலான கார்பரேட் மீடியாக்கள்லாம் ப்ரோ இஸ்ரேல் தான். BBC, CNN எல்லாமே ப்ரோ இஸ்ரேல்.
ம். ம்.
ஆனால் இந்த மீடியாக்கள் சாதிக்காத ஒரு விஷயத்தை இந்த அபு உபைதாவினுடைய அந்த டீம் வந்து சாதிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் அந்த இஸ்ரேல் ஊடகங்கள் ஒரு பேசு பொருளாக அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க.
சின்ன ஒரு ரேடியோ டீம் வந்து சாதிச்சிருக்காங்க. Okay sir. அடுத்தது இந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா அப்படிங்கிற கப்பல்ல 300 டன் எடை இருக்கிற உணவுப் பொருட்கள், மற்ற அத்தியாவசிய பொருட்கள்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. இதுல ஏதாவது கையை வச்சோம் அப்படின்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம், இஸ்ரேலுக்கு வந்து ஒரு குண்டூசி கூட கிடைக்க விடாம ஆக்கிருவோம்னு சொல்லிட்டு ஐரோப்பிய துறைமுக ஊழியர்கள் அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்களேன். இது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் அதாவது இந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா அப்படிங்கிறது முதல் முறையாக துருக்கி வந்து அதை வந்து தொடங்கி வச்சாங்க.
ம்.
ஆனால் அந்த துருக்கியினுடைய கப்பலை வந்து இஸ்ரேல் வந்து தாக்கி அதில் பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தினாங்க.
ம்.
அதுலேருந்து அந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டில்லாங்கிற அந்த வேர்டு வந்து ஃபேமஸ் ஆனது.
ஓகே.
அதற்கு பிறகு இதை சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தண்டர்பர்க் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மாதத்திற்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு முயற்சியை வந்து மேற்கொண்டு அவங்க gaza வை நோக்கி போகும்போது இதே போல் அந்த எல்லை பகுதிகளில் வந்து அவர்களை தாக்கி, அவங்க போன அந்த படகுகளை தாக்கி அவங்கள அச்சுறுத்தி அவங்கள வந்து இஸ்ரேல் கைது செஞ்சு சிறையில் அடைச்சி அதற்கு பிறகு உலக நாடுகள் கண்டனம் தெரிவிச்சதுக்கு பிறகு அவங்கள விடுதலை செஞ்சாங்க.
ம். ஆ. ஆ. ம்.
சரிங்களா? இது ரெண்டாவது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது இப்போ வந்து திரும்பவும் வந்து அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, பார்சிலோனியாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கப்பல்களில் 300 டன் உணவுப் பொருட்கள், 300 பணியாளர்கள் இவங்களோட சேர்ந்து அங்கே பார்சிலோனியாவிலிருந்து இந்த கப்பல் வந்து புறப்படுது.
ம். ம்.
பார்சிலோனாவினுடைய மேயர் வந்து இதை வந்து தொடங்கி வைக்கிறார் இந்த பயணத்தை.
ஓகே. ம்.
கிட்டத்தட்ட ஒரு 40,000 மக்கள் கலந்து கொண்டு அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. இது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னால், இதில் ஒரு அந்த கப்பல் புறப்பட்டு போகும்போது இயற்கை சீற்றம் காரணமாக அந்த பயணத்தை இப்போ ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு அப்டேட்டு.
ம்.
அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது மீண்டும் இந்த பயணம் வந்து தொடங்கும். இந்த பயணம் தொடங்கி அது வந்து gaza வை சென்றடையும். ஏன்னா gaza கடல் பகுதியே இஸ்ரேல் முற்றுகையில் இருக்குது, வான் பகுதி முற்றுகை, தரை வழியிலேயும் முற்றுகை, ஒரு திறந்த வெளி சிறையாக இருக்குது.
ம். ம்.
எனவே அந்த முற்றுகையை உடைக்கக்கூடியது அந்த பயணத்தினுடைய நோக்கம். இப்போ திரும்பவும் நாங்கள் போகும்போது இந்த கப்பலை வந்து தாக்கி ஏதாவது செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னால், ஐரோப்பாவில் இருந்து தான் இஸ்ரேலுக்கு பல பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுது.
ம். ம்.
கிட்டத்தட்ட வந்து இப்போ பல 14,000 டன் ஒன் இயருக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படுது.
14,000 டன் சம்திங். ம். ம்.
இதை ஏற்றுமதி செய்கிறவர்கள் துறைமுக தொழிலாளர்கள் தான். அப்போ அதை வந்து நாங்கள் நிறுத்திடுவோம் அப்படிங்கிற எச்சரிக்கையை அவங்க தொழிற்சங்கங்கள் விடுத்திருக்கிறாங்க.
ம்.
இதற்கு முன்பு வந்து இஸ்ரேலுடைய ஆயுதங்களை வந்து நாங்கள் ஏற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லி விமான நிலையத்தைச் சேர்ந்த தொழிற்சங்கங்களும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
அப்போ என்னென்னா, ஐரோப்பிய நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்களாக இருந்தாலும் கூட அங்கேயும் மனித உரிமையை பேசக்கூடியவர்கள், அங்கேயும் தொழிற்சங்கங்கள், இவங்கெல்லாம் வந்து gaza மக்களின் பக்கம் நிற்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
ம். Okay sir. அப்புறம் இன்னொரு விஷயம் சார், ஏதோ இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் ஆர்மிக்கு வந்துட்டு ஆள் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் குரூப்லலாம் அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு. அதை பற்றி சொல்லுங்க.
அதான் இஸ்ரேல் ஆர்மி வந்து ஒரு கொலாப்ஸை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத இஸ்ரேலுடைய இராணுவ ஜெனரல்கள் பல பேர் தொடர்ந்து சொல்லிகிட்டே வராங்க.
ம். ம். இயல் சமீர் கூட அதில் தான் பிரச்சனையே உருவாச்சு.
ஆமாம், இப்போ என்னென்னா, இப்போ gaza சிட்டியை போய் பிடிக்கணும்னு சொல்லி உத்தரவுல எல்லாம் போட்டாச்சு.
ம்.
இவங்க வந்து இன்னும் போகாமல் இருக்கிறாங்க.
ம்.
போகாமல் இருக்காங்கன்னா வான்வழி தாக்குதல் மட்டும் நடத்துகிறான், தரை வழியாக போகிறதுக்கு தயார் இல்லை.
ம்.
இப்போ இஸ்ரேல் மிலிட்ரிக்குள்ளே என்னென்னா மிகப்பெரிய அளவில் ஒரு குழப்பம் வந்து இருக்குது.
ம்.
எதுக்காக நம்ம சண்டை போடுறோம், நம்ம சண்டை போட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற அந்த குழப்பம், அந்த கேள்விக்கு வந்து அவர்கள்ட்ட பதிலே இல்லை.
ம்.
இருந்தாலும் வேறு வழியே இல்லாமல் ஒரு உத்தரவு கொடுக்கப்படுது, ஏதோ இப்போ சொல்கிறாங்க, நம்ம போய் கொல்ல வேண்டியதான் வேலைன்னு சொல்லி போய் கொண்டுட்டு இருக்கிறான். இப்போ இதில் என்ன ஆகுதுன்னா, பல அந்த இராணுவ வீரர்கள் மத்தியில் ஏற்கனவே வந்து மனநல பாதிப்பு வந்து பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு.
ம்.
ஏன்னா வந்து அந்த அதிக நேரம் வந்து வேலை செய்யணும், தங்கள் கண்ணு முன்னாலே வந்து எவனா அடிபட்டு சாவான், ரத்தம் சிந்தும், பொதுமக்களை போய் கொல்லணுங்கும் போது ஒரு சாதாரண மனுஷனால் முடியாது. இப்போ அவங்களுக்கு வந்து போதை மருந்துகள், அதுபோல் சில மயக்கமடை, அதாவது மதிமயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, சுயநினைவை இல்லாமல் ஒரு மிருகம் மாதிரி செயல்படுவதற்கான மருந்துகளை கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணி என்ன ஆகுதுன்னா நிறைய பேருக்கு வந்து மனநல பாதிப்பு இருக்குது.
நிச்சயமா. ம். ம்.
அதே போல் மாதிரி வந்து அந்த இராணுவத்திலேருந்து விடுமுறை எடுத்துக்கொண்டு போகிறாங்கல்ல, போனவன் திரும்பி வர மாட்டேங்கிறான்.
ஆ.
எதுக்கு வரணும், எதுக்கு போய் அங்கே போய் சாகிறதுக்கு திரும்பி வரணும்?
நிச்சயமா. நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிட்ட செய்திகளை கூட நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ஆமாம், நிறையா தற்கொலை சம்பவங்கள் நிறையா வந்து நடந்துகிட்ருக்கு.
நம்மளும் பேசியிருக்கோம். ம்.
இன்னொரு பக்கம் மனநல பாதிப்பு.
ம்.
இது இல்லாமல் வந்து எப்படின்னா ஒரு சுய ஒழுக்கம் இல்லாமல் நிறைய சம்பவங்கள் அங்கே நடந்துட்டு வருது அப்படின்னு கேள்விப்படுறோம்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, வெடிமருந்துகளை நிரப்பின ஒரு பில்டிங், அந்த பில்டிங்குள்ளே தான் இஸ்ரேல் இராணுவம் தங்கி இருக்குது.
ம். ஓகே.
அங்கே தங்கி இருக்கும்போது அதில் ஒரு இராணுவ அதிகாரியோ இல்லை வீரனை எவனோ என்ன பண்ணுறான்னா ஒரு சிகரெட்டு குடிச்சிட்டு தூக்கி போடுறான், அது வெடிச்சு சிதறிடுது.
ஐயோ! ஆ, ஆ.
அப்போ இந்த மாதிரி ஒரு அடிப்படையான ஒரு ஒழுக்கம் கூட இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி இஸ்ரேல் ஊடகங்களே அதை செய்தியாக வெளியிடுறாங்க.
ம்.
அடுத்து இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, இன்னொரு அதே மாதிரி கட்டடம் ஃபுல்லாக வெடிமருந்து நிரப்பப்பட்டிருக்கு. அந்த கட்டடத்தின் மீது திடீர்னு துப்பாக்கி சூடு நடத்தி அதை வெடித்து சிதறி நிறைய பேர் சாகுறாங்க.
ம்.
அதை யாரா பண்ணதுன்னு பார்த்தா அதே இஸ்ரேல்காரன் தான் அதையும் பண்ணியிருக்கான்.
அது தவறுதலா நடந்துருச்சுன்னு விளக்கம் கொடுத்தாங்கன்னு.
கேட்டால் தவறுதலாங்கிறான். தவறுதலாக எப்படி நடக்கும்?
ஆ.
தவறுதலாக நடக்கலை. ஒன்று மனநல பாதிப்பு, இன்னொன்று என்னன்னு சொன்னால் அவனை போய் கொன்று சாகிறதுக்கு இவன் தானே நம்மகிட்ட இது பண்ணுறான், இவனை சாகடிப்போன்னு சொல்லி இந்த மாதிரியான ஒரு பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறான்.
ம். <laughs>
இன்னொரு கிட்டத்தட்ட 3 சம்பவங்கள் நடந்திருக்கு அண்மையில் மட்டும்.
ம்.
ஒரு ரேலி ஒன்று வந்திருக்கும் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்ரேலுடைய வாகனம் அணிவகுப்பு போகிறது, அதை நோக்கி ஒரு துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு செத்தே போயிடறான்.
ஆ. ம். ம்.
செத்ததுக்கப்புறம் போய் பார்த்தா அதை யார் சுட்டதுன்னா அதே இஸ்ரேல்காரன் தான் சுட்டிருக்கான். அப்போ அவங்களுக்குள்ளே அப்போ என்னென்னா ஒரு மனநல பாதிப்பு காரணமாக அவங்களும் அவங்களே தாக்கி கொண்டு சாகக்கூடியது தற்கொலை, இந்த மாதிரி நோக்கி போயிட்டுருக்கு.
அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பத்துல.
அதனால் யாரும் வந்து புதுசாக வர்றதுக்கு யோசிக்கிறாங்க, நிறைய பேர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கொலாப்ஸை நோக்கி இந்த இஸ்ரேல் மிலிட்ரிங்கிறது போயிட்டுருக்கு.
சார், இவ்வளோ நேரமா இந்த போர் பத்தின பல விஷயங்கள்லாம் சொன்னீங்க. ஸோ எதை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ உங்களோட நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்து இந்த கருத்துக்கள் பரிமாறிட்டதுக்கு Q7 சார்பாக நன்றிகள் சார். வணக்கம்.
நன்றி பரணி.